Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஸோ இந்த video is very special for me. Last year இதே சமயத்தில் வந்து நான் இந்த டாபிக் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த வருஷமும் நான் போட்டால் நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் Narayaneeyam பற்றி ஒன் டே ஒன் தசகம் படிக்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் நிறையா பேர் என்கிட்ட வந்து Narayaneeyam பிடிஎஃப்மே வாங்கி படிச்சீங்க. And why not this year, இந்த வருஷமும் இன்னும் நிறையா பேர்த்துக்கு வந்து தெரிய வரணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். யாராவது வந்து உங்கள் வீட்டில் சிக்காக இருக்காங்க, இல்லை வந்து உங்கள் வீட்டில் மாறி மாறி ஏதாவது மருத்துவ செலவுலாம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆயில். இந்த ஆயிலை பற்றியுமே நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். லைக் நீங்கள் இது எப்படி வாங்கிக்கலாம், இது என்ன ஆயில் அப்படிங்கிறதுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ Narayaneeyam அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். Narayaneeyam அப்படிங்கிறது வந்து மேல்பத்தூர் நாராயண பட்டத்ரி அப்படிங்கிறவர் தான் ஸ்ரீமன் நாராயணியத்தை வந்து எழுதியிருக்காரு. ஸ்ரீமன் Narayaneeyam வந்து வேற ஒன்றும் கிடையாதுங்க, ஸ்ரீமத் பாகவதம், பாகவதமோட ஒரு குட்டி கண்டென்ஸ்டு வேர்ஷன் தான் வந்து Narayaneeyam அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் கம்ப்ளீட்டாக வந்து தௌசண்ட்க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள் வந்து இருக்கு. இதை வந்து ஹண்ட்ரட் தசகம்ஸாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு தசகம்லேயுமே வந்து டென் இருக்கும், சில தசகம்ல வந்து டுவெல் ஸ்லோகம்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதை நம்ம படிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியத்தோடு நம்ம வந்து இருப்போம். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி Narayaneeyam ஸ்லோகம் யார் மேல் எழுதப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா குருவாயூரப்பன் மேல் எழுதப்பட்ட ஸ்லோகம். ஃபுல்லாக இதில் வந்து கிருஷ்ணர் பற்றி தான் இருக்கும். ஸோ இதுதான் என்னோட Narayaneeyam புக். ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, லைக் மகாவிஷ்ணுவோட எல்லா அவதாரங்களை பற்றி இருக்கும். கிருஷ்ணர் சின்ன வயசுல என்னென்னலாம் பண்ணாரு, கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம், எல்லா கதைகளுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சிம்பிளிஃபைட் வேர்ஷனாக வந்து கொடுத்துருப்பாங்க இதில். ஸோ இது நம்ம டெய்லியும் படிக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் க்ரியேட் ஆகும். நம்ம வீட்டில் வந்து யாராவது உடம்பு முடியாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக மாறிடுவாங்க. இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காகவும் நம்ம இதை வந்து படிக்கலாம். Every year December thirteen ஒரு ஃபோர்டீன், அது வந்து Guruvayur ல அவங்க அந்த கேரளா கேலண்டரை பொறுத்து விருச்சிக மாசத்துல, if I'm not wrong விருச்சிக மாதம் தான் நினைக்கிறேன், அது அதில் வந்து ஒரு பர்டிகுலர் டேட்டை தான் வந்து அவங்க வந்து Narayaneeyam டே அப்படின்னு வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் இப்போ ஒரு ஃபியூ இயர்ஸாக வந்து நம்ம வீட்டில் Narayaneeyam டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த தேதியிலிருந்து இந்த வருஷம் வந்து டிசம்பர் ஃபோர்டீன்த் வந்து Narayaneeyam டே வருது. ஸோ அங்கிருந்து ரிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் சிக்ஸ்த்துலேருந்து நம்ம ஒவ்வொரு தசகமாக டெய்லியும் நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா ஹண்ட்ரட் டே, அதை ஹண்ட்ரட் டே இந்த ஹண்ட்ரட் தசகமை வந்து நம்ம படித்து குருவாயூரப்பனுக்கு வந்து நம்ம சமர்ப்பணம் பண்ணலாம். டிசம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ஹண்ட்ரட் டே வந்து வந்துடும். ஸோ இதை வந்து நான் நிறைய வீடியோஸில் நான் சொல்ல மாதிரி கிருத்திகா அக்கா மயிலாப்பூர் ஐயராத்து பொண்ணு, அவங்கள பார்த்து தான் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் எனக்கு நிறைய வந்து மிராக்கல்ஸ் வந்து நடந்திருக்கு நாராயணியம்னால, குருவாயூரப்பன்னால. அண்ட் இதை வந்து நம்ம ஏன் படிக்கணும் அப்படின்னா வந்து இப்போ யாராவது வந்து உங்கள் வீட்டில் உடம்பு முடியாமல் இருக்கா, இல்லைனா வந்து உங்களுக்கு யாராவது ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் யாராவது தெரிஞ்சவங்க வந்து ரொம்ப பெட் ரிடனாக இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம், பெட் ரிடனாக கூட அவங்க வந்து இருக்கலாம். அவங்களுக்கு நினச்சி இல்லைனா அவங்களுக்கு பக்கத்தில் போய் உட்காந்து நீங்கள் இந்த ஸ்லோகம் வந்து படிச்சீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து க்யூர் ஆயிடுவாங்க. மகாபெரிவாவே வந்து சொல்லியிருக்காரு, அஸ்மின் பராத்மன், அதாவது ஃபுல் நாராயணியமும் நம்மளுக்கு படிக்க தெரியாட்டியும் பரவாயில்ல, படிக்க முடியாட்டியும் பரவாயில்ல, எட்டாவது தசகம்ல வர அஸ்மின் பராத்மன் அப்படிங்கிற ஸ்லோகம் சொன்னா எல்லா நோய் நொடியுமே வந்து கியூர் ஆயிடும். கேன்சரே வந்து நிறைய பேத்துக்கு வந்து கியூர் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப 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 என்ன சொல்றது, சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் வந்து மேபி இந்த சைடு நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்கலாம். பட் இப்போ நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இது ஒரு குட்டி இனிஷியேட்டிவ் தான். லைக் அக்கா பார்த்து நான் க கத்துக்கிட்டதை வந்து உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து ஷேர் பண்றேன். ஒரு நாளைக்கு ஒரு தசகம் ஃபுல்லாக உட்காந்து ஒரு நாளில் படிக்கிறனால தான் வந்து கஷ்டமா இருக்கும். டெய்லி ஒவ்வொன்றா, நாளைக்கு டே ஒன் ஃபர்ஸ்ட் தசகம், டே டூ செகண்ட் தசகம் இப்படின்னு வந்து நம்ம படிச்சுட்டே வந்தோம்னா நூறு நாள் நம்ம கண்டினியூஸாக படிச்சுட்டு வந்தோம்னா நூறாவது நாள் வந்து Narayaneeyam டே அன்னைக்கு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். அன்னைக்கு நம்மளால முடிஞ்சது வந்து வீட்டில் குருவாயூரப்பனுக்கு வந்து பூஜை பண்ணி என்னென்னலாம் நம்மளால நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அவருக்கு எல்லாமே பண்ணி வச்சு நூறாவது தசகத்தை வந்து படிச்சு அவர்கிட்ட வந்து சமர்ப்பணம் பண்ணி என்னை இதை இவ்வளோ நாள் வந்து படிக்க வச்சதுக்கு ரொம்ப thank you அப்படின்னு சொல்லி நல்லபடியாக நம்ம இதை வந்து முடிக்கலாம். இது இல்லாம சில தசகம்க்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து சில நெய்வேத்தியம் எல்லாமே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கஜேந்திர மோட்சத்துக்கு வந்து தாமரை வச்சு நம்ம நெ- படைச்சா வந்து ரொம்ப நல்லது. கிருஷ்ண அவதாரம் வந்து படிக்கிறோம்னா கிருஷ்ணருக்கே பிடிச்சது பால், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வச்சு படைக்கலாம். இப்ப ராமரோட அவதாரம், ராமர பிறந்த இதை பத்தி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நீங்க பானகம், ஆஹ் நீர்மோர், வடை இந்த மாதிரி நீங்க ஏதாவது வந்து வச்சு வந்து படிக்கலாம். ஸோ நம்மளோட இஷ்டம் தான். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி டெய்லி நீங்க இதை படிக்கிறீங்கன்னா சாமி முன்னாடி உட்காந்து நீங்க படிக்கும்போது ஏதாவது ஒரு நைவேத்தியம், whatever you have at home, அது ஒரு ட்ரை கிரேப்ஸா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட்டா இருக்கலாம், இல்லை வெறும் பா பழமா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒன்றை வச்சு சுவாமிக்கு வந்து நம்ம படைச்சிட்டு இதை வந்து டெய்லியுமே நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். If not உங்களுக்கு வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம மனசார வந்து அவர் நினைச்சு நம்ம படிச்சோம்னாவே ரொம்ப ரொம்ப நல்லா தான். ஸோ எங்கிட்ட இருக்கிற இதை வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயரும் இதே மாதிரி தான் நான் பண்ணியிருந்தேன். என்னோட மெயில் ஐடி கொடுத்து ஆஹ் நிறைய பேர் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்க. நான் உங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப் வந்து அனுப்பிச்சி விட்டேன். ஸோ ஏன் வந்து நாராயண பட்டத்திரி வந்து இந்த Narayaneeyam எழுதினாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம் அந்த நோய் வந்து வந்துருந்துச்சு. அதாவது அவரோட குரு, அவரோட குரு தான் வந்து அவரோட மாமனாரே. அவர்கிட்ட இருந்து அவர் இந்த நோய் வந்து வாங்கிக்கிட்டார். வாங்கினதுக்கப்புறம் அவரால் வந்து சுத்தமா முடியவே இல்லை, அவரால் மேனேஜ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா ஒருத்தர் ஒருத்தவங்க எழுத்தச்சன் அப்படின்னு வந்து ஒருத்தவங்க வந்து இவருக்கு சொன்னதை கேட்டு இவர் வந்து Narayaneeyam வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணாரு. குருவாயூரப்பன் கோயில்ல போய் உள்ள உட்கார்ந்து எழுத ஸ்டார்ட் பண்ணாரு. இப்பயுமே நீங்க Guruvayur ல நேரா உள்ள போனீங்கன்னா சன்னதியில குருவாயூரப்பனை பார்க்கறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு வந்து நாராயண பட்டத்திரிக்குன்னு ஒரு இடம் வந்து இருக்கும். அங்கதான் அவர் உட்கார்ந்து இவ்வளோ பெரிய ஒரு புனிதமான ஆஹ் நூலை வந்து நம்மளுக்கு எழுதி வந்து கொடுத்திருக்காரு.
ஸோ இந்த narayaneeyam படி படிக்கிறனால என்னென்னலாம் நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது ஒவ்வொரு தசகமுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்குது. But most importantly on whole என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது படித்தா நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வந்து நம்ம லீட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இது இல்லாமல் ஒவ்வொரு தசகமுமே வந்து சில தசகம் படித்தா நம்மளுக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும், வெல்த் கிடைக்கும், கெரியர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அதெல்லாம் வேணால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஃபர்தராக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அவருக்கு அப்படி ஒரு கொடிய நோய் இருக்கும்போது குருவாயூரப்பன் முன்னாடி அவர் எழுத ஆரம்பிக்கும் போது டெய்லியும் ஒவ்வொரு தசகமாக எழுதிட்டே வந்து வந்திருக்காரு. நூறாவது நாள் அவர் நூறாவது தசகம் எழுதி முடிக்கும் போது அவருக்கு அந்த முடக்குவாதம்லாம் சரியாகி எந்திரிச்சு நின்று அப்படியே வந்து குருவாயூரப்பனை வந்து பிரார்த்தனை பண்ணி இது பண்ணாராம். அண்ட் இது நீங்க படிச்சீங்கன்னா வந்து தெரியும், நிறைய தசகம்லாம் இவர் சொல்லும் போது இவர் அதாவது இப்படிதானே குருவாயூரப்பா நீ பண்ண, இப்படிதான் நீ கலிங்க நர்த்தனம் பண்ண, இப்படிதான் நீ நரசிம்ம அவதாரத்துல வந்து பண்ண அப்படின்னு சொல்லும்போது குருவாயூரப்பனே ஆமா அப்படின்னு சொல்லி தலையை அசைச்சு வந்து அங்கீகரிச்சாராம். அது அந்த மாதிரி இந்த புக்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க படிக்கும் போது ரொம்ப என்ஜாயபிளா இருக்கும் உங்களுக்கு, அதை ரசிச்சு படிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அண்ட் நிறைய இது வந்து இவர் எழுதும்போது குருவாயூரப்பன் வந்து தலையசைச்சு இவருக்கு வந்து ஆமா அப்படின்னு சொல்லினா இவர் எழுதவே மாட்டாராம், அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாராம். எப்ப குருவாயூரப்பன் அக்ரி பண்றாரோ அப்பதான் இவர் எகெயின் வந்து எழுதவே வந்து ஆரம்பிப்பாராம். நூறாவது தசகம் எழுதி முடிக்கும் போது குருவாயூரப்பனே இவர் கண்ணு முன்னாடி தோன்றிட்டதாகவும் சொல்றாங்க. அண்ட் எப்ப நீங்க Guruvayur போனீங்கனாலும் நேரா உள்ள போகணும், சுவாமியை பார்த்துட்டு லெஃப்ட் சைட் வந்து இவர் உட்கார்ந்த இடத்தையுமே வந்து பாருங்க. அண்ட் Guruvayur நம்ம எப்பெல்லாம் போறோமோ மம்மியூருக்கும் நம்ம எல்லாரும் கண்டிப்பா போகணும். நீங்க Guruvayur பிரகாரத்தை சுத்தி வரும்போதே மம்மியூர் அப்படின்னு ஒரு இது வந்து வச்சிருப்பாங்க. Because Mammiyur அப்படிங்கிற கோயில், அதாவது அந்த இடத்துல வந்து யார் இருக்கான்னு பார்த்தோம்னா சிவன் பார்வதி வந்து இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த Guruvayur வந்து சிவன் பார்வதி தான் வந்து இருந்தாங்களாம். குழந்தைங்க வந்தனால குருவாயூரப்பன் இங்க வந்தனால சரி குழந்தைங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டு அந்த இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. அதனால நம்ம எப்பெல்லாம் Guruvayur வந்து போறோமோ நம்ம மம்மியூருக்கும் போய் சிவன் பார்வதியும் வந்து நம்ம வந்து எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஓகே, இது எப்படி படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லியும் வந்து நம்ம குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமாக சுவாமி முன்னாடி உட்காந்து ஒவ்வொரு தசகம் வந்து படிக்கணும். அண்ட் சில பேர்த்துக்கு கொஷின்ஸ் இருக்கும், லைக் லேடிஸ் வந்து மந்த்லி சைக்கிள்ஸ் வந்தால் எப்படி படிக்கிறது, அந்த டேஸ் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது எந்தெந்த தசகம்லாம் விட்டீங்களோ அதோட சேர்த்து நீங்கள் வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் நம்ம நம்மளா படிக்கிற ஒரு குட்டி குட்டி இனிஷியேட்டிவ் தான். ஃபுல்லாக படிக்க முடியாதுங்கிறனால டெய்லி ஒவ்வொன்றா நம்ம படித்து வந்து குருவாயூரப்பனை டெய்லி டெய்லி நம்ம நினைக்கிறதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். என்கிட்ட இருக்கிறத வந்து நான் தமிழ் பிடிஎஃப் தான் நான் வந்து வச்சுருக்கேன். சான்ஸ்கிரிட் இருக்குது, பட் எனக்கு இன்னும் சான்ஸ்கிரிட் வந்து ஃபுல்லாக படிக்க தெரியாது, கொஞ்சம் தான் வந்து தெரியும். நான் ரொம்ப நாளாக இப்போ ரொம்ப வருஷமாகவே தமிழ் தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரு தெரிஞ்சவங்க மூலியமாக கிடைச்சதை நான் அப்படியே வந்து ஸ்பைரல் போட்டு நான் வந்து வச்சுருக்கேன். இதோட பிடிஎஃப் ஃபார்மேட் நான் வந்து வச்சுருக்கேன். லாஸ்ட் இயர் என்கிட்ட வாங்கினவங்களாம் நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்ட் இந்த வருஷம் உங்களுக்கு வேணும், நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் ஒன்று பண்ணுறேன். வீடியோவோட எண்ணில் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ டேஸோட தசகம் வந்து நான் வந்து வச்சிட்றேன். பின்னாடி மியூசிக் கொடுத்து நான் வந்து வச்சிட்றேன், ஸ்க்ரீன்ஷாட் வச்சிட்றேன். ஸோ that நீங்கள் இதை படித்து பார்த்துக்கலாம்.
அண்ட் ஸ்க்ரீனில் வந்து என்னோட நம்பர் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும் இந்த பிடிஎஃப்னா எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஏன் நான் வீடியோட எண்ணில் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸோட மட்டும் கொடுக்குறேன்னு சொன்னேன் சொன்னேன்னா, இந்த வீடியோ சில பேர் மேபி நாளைக்கு பார்க்கலாம், நாலு நாளைக்கு பார்க்கலாம், எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். ஸோ that அந்த ஃபஸ்ட்டு த்ரீ டேஸோடது இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எனக்கு வேணுங்கிறவங்க வந்து இந்த நம்பருக்கு வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உடனே நான் ரிப்ளை பண்ண முடியல, இன்றைக்கே நான் பண்ணலைனாலும் மேபி நாளைக்குள்ளே நான் எல்லாத்துக்குமே வந்து பண்ணிடுவேன். அதனால தான் உங்களுக்கு ஸ்கிப் ஆயிடக்கூடாது, நான் ரிப்ளை பண்ணலைன்னா நீங்கள் படிக்காமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸோட தசகம் நான் இந்த வீடியோவோட எண்ணில் வைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து படிங்க, நம்பிக்கையோடு வந்து படிங்க. உங்கள் வீட்டில் யாராவது முடியாமல் இருக்காங்க, இல்லை யாருக்காவது வந்து உங்களுக்கே ஏதாவது வந்து இதாக இருக்குது, சிக்காக ஃபீல் பண்ணுறீங்கன்னா படிங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் டெய்லி டெய்லி இதை படிக்க படிக்க உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எனக்கு நிறைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் ரொம்ப ரொம்ப நம்புவேன். அண்ட் இந்த ஆயில் பற்றி நான் சொல்லியிருந்தேன். இது வந்து குருவாயூரப்பனுக்கு வந்து அபிஷேகம் பண்ண ஆயில். இது வந்து நான் தேவஸ்தானம், Guruvayur தேவஸ்தானம் வெப்சைட்ல இருந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். பார்த்தீங்கன்னாவே இந்த பாட்டில் பார்த்தாலே தெரியும் ரொம்ப பழசாக இருக்கும். ரொம்ப மேபி ஒரு டூ இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கி நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் இந்த வருஷம் Guruvayur போயிருந்தப்போ கூட நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். பட் அது அம்மா அப்பா யூஸ் பண்ணுறதுக்காக அவங்க வீட்டுக்கு இருக்கு. இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கின பாட்டில். மேபி இது ஒரு மூணு வருஷமே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பாட்டிலுக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணுவேன். ஏதாவது உடம்பு முடியலன்னா தேய்ச்சிப்பேன். எனக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை, அது வந்து உடனே நெக்ஸ்ட் டேவே எனக்கு காலையில் எழுந்திரிக்கும் போதே வந்து சரியாயிடும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க இதை வந்து Guruvayur தேவஸ்தானம் வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Maybe one fifty rupees or hundred rupees அவ்வளோதான் வரும் இந்த ஆயிலு. உங்களோட அட்ரஸ்லாம் கொடுத்து யாருக்காக வாங்குறீங்க, அவங்களோட நட்சத்திரம் எல்லாம் சொன்னீங்கன்னா அர்ச்சனை பண்ணி அவங்களே வந்து கொரியரில் வந்து சேஃபாக வந்து அனுப்பிச்சி வச்சிருவாங்க. அண்ட் இதை நான் நிறைய நாள் வந்து உங்கள் எல்லாத்துக்கிட்டுமே ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தது அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு ஒன் ஃபைன் டே இதை நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிறவங்க இதை வந்து வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்பிக்கையோட, குருவாயூரப்பன் மேலே நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட எல்லா விதமான ஃபிசிக்கல் இல்னஸ், மென்டல் இல்னஸ் எல்லாத்தையுமே வந்து குருவாயூரப்பன் வந்து சரி பண்ணி விட்டுருவாரு. ஓகே, நான் ரொம்ப லென்த்தியாக போகல. ஓகே, நான் அந்த வீடியோ வந்து இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். வீடியோவோட எண்ணில் ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸோட தசகம் இருக்குது. நம்பிக்கையோடு வந்து படிங்க. நாராயண பட்டத்திற்கு எப்படி வந்து குருவாயூரப்பன் சரி பண்ணாரோ அதே மாதிரி உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து ஏதாவது உடம்பு முடியாமல் இருக்கோ அதையும் குருவாயூரப்பன் வந்து சரி பண்ணிடுவார். Narayaneeyam is very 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 powerful. I'm telling this from my personal experience. So கண்டிப்பாக வந்து படிங்க. நாளையிலேருந்து ஒன் டே ஒன் தசகம் வந்து படிங்க. நீங்கள் யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து அனுப்பிச்சி கொடுக்குறேன். Thank you so much இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே. Guruvayurappan bless all of us. Next இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் யாராவது உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையுமே வந்து இது படிக்க சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then, tata, bye from Nandini.